Bigg Boss season eight முடிஞ்சிருச்சு. பிக் பாஸ் கொண்டாட்டம் பாத்தீங்கன்னா அது ஷூட்மே முடிஞ்சிருச்சு. அல்டிமேட் எப்ப அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆர்வமாவே இருக்காங்க. பிப்ரவரி செகண்ட் வீக் பாத்தீங்கன்னா அது வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எஸ்டிஆரே கூப்பிடலாம், ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் சீசனும் நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தைகள்லாம் நடைபெற்று கொண்டு இருந்தது. கமலஹாசன் அவர்களும் பாத்தீங்கன்னா ஃபாரின் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டாரு. சரி அவர்கிட்ட போய் பேசி பார்க்கலாமா அப்படின்ற டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தாலுமே விஜய் சேதுபதியே வச்சு பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த பிக் பாஸ் சீசன் எயிட் முடிக்கும் போதே பாத்தீங்கன்னா அவரை பிரைஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டு இவர் தாம்ல ஹோஸ்ட், அவங்க எல்லாம் இல்லம்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கமல் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராண்ட் ஃபினாலே ஹோஸ்ட் பண்றது டிஆர்பியை விட விஜய் சேதுபதி பண்ண டிஆர்பி பிச்சுக்கிட்டு போயிருக்கு. கமலை முந்திய விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த சீசன் டூ அல்டிமேட் டூல யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு கேட்கும் போதே நம்மளுக்கே ஏம்பல முடிஞ்சிரா முடிஞ்சிரா இறங்பாய் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா நீங்க நினைக்கக்கூடிய ஆட்கள்லாம் உள்ள வர போறாங்க, நினைக்காத ஆட்களும் பாத்தீங்கன்னா உள்ள வர போறாங்க. அப்ப என்ன கண்டென்ட்டுக்கு பாத்தீங்கன்னா தரமா இருக்கும். சீசன் எயிட் மாதிரி மொக்கையா இருக்காது. ஏன்னா வந்து கடைசி கட்டத்துல தான் வந்து டிஆர்பியை தேத்தணும்னு சொல்லிட்டு jacqueline எவிக் பண்ணி தீபக் எவிக் பண்ணி என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி கட்டத்துல ஏத்துனதை முன்னாடியே பண்ணியிருந்தீங்கன்னா வந்து ஏதாச்சும் ஆயிருக்கும். கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணானுங்க. அந்த தப்பை வந்து பாத்தீங்கன்னா பண்ணாம அல்டிமேட்ல வந்து சூப்பரான ஆட்கள்லாம் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. சீசன் செவன் அண்ட் சீசன் எயிட்ல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆட்கள் வர போறாங்க. சீசன் செவன் வந்து ஆல்ரெடி தெரியும், மாயா அண்ட் பூர்ணிமா, அப்புறமேட்டு விஷ்ணு இவங்க எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள்ல இவங்க எல்லாம் வரதுக்கு வர போறாங்க. அதே மாதிரி இந்த இதுல பாத்தீங்கன்னா விஷ்ணு வந்தாரு அப்படின்னா சௌந்தர்யா வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா சொல்ல முடியாது. சும்மா ஒரு நாள் வந்ததுக்கே லவ் ப்ரப்போசல் நடந்துச்சு. லவ் கண்டென்ட்க்கு பஞ்சமே இருக்காது. இவர் வேற ப்ரோமோ பொறிக்குன்னு சண்டையெல்லாம் போட்டிருக்காரு. அதனால இவர் என்ன பண்ண போறான்னு தெரியல, இவங்க என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, அதுக்கப்புறம் சாச்சனா, ஆர்ஜே ஆனந்தி, அன்ஷிதா வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் போயிட்டாங்க. ஆனா அவங்க வரமாட்டாங்க. நிறைய பேர் அவங்க வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன், அவங்க எல்லாம் வரமாட்டாங்க. அப்புறம் இப்ப கிடைக்கிற தகவல் என்ன அப்படின்னா விஜே விஷால் வரப்போறாரு இதுக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தர்ஷிகாவும் இந்த லிஸ்ட்ல பக்கெட் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா தர்ஷிகாவும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறமேட்டு முந்தின ஒரு முன்னாடி சீசன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் வந்துட்டு தன்னை தன்னால பாத்தீங்கன்னா கப்படிக்க முடியாம போன விக்ரமன் அவர்களும் வரப்போறாரு. அந்த சீசன்ல வந்து விக்ரமன் அண்ட் தனலட்சுமி, ஆயிஷா அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய பெயர்கள்லாம் சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த அல்டிமேட் டூ வந்து வேற லெவல் கண்டென்ட்டா இருக்கும். ஏன்னா வந்து எஸ்டிஆர் பண்ணவே பாத்தீங்கன்னா எல்லா துருவங்களையும் உள்ள போட்டு டே என்னடா அது இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த அல்டிமேட் டூ வேற லெவல்ல பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அல்டிமேட்ல யார் யாரெல்லாம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஹோஸ்ட் யாரா இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.